வணக்கம் அன்பு பக்தர்களே. மனசுல ஒரு கனவு, அது சொந்த வீடு. அந்த கனவை நனவாக்கும் புனித தலத்துக்கு இன்னைக்கு நாம் செல்ல போகிறோம். சென்னையிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் பச்சை பசேல் வயல்களுக்கு நடுவே அமைதியின் பொக்கிஷமாக திகழ்கிறது சிறுவாபுரி முருகன் கோயில். சொந்த வீடு அமைய வேண்டும் என்று கனவு காண்பவர்கள் இங்கு வந்து மனமுருகி வேண்டிக் கொண்டால் அவர்களின் கனவு நிச்சயம் நனவாகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சிறுவாபுரி முருகன் இவரை நினைச்சாலே வேண்டியது கிடைக்கும், மனசுல நிம்மதி பிறக்கும். இந்த திருத்தலம் சிறுவாபுரி, சின்னம்பேடு, குசலபுரி என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ராமாயண காலத்துல ஸ்ரீராமருக்கும் அவரது புதல்வர்களான லவன், குசனுக்கும் போர் நடந்த இடமாகவும் இது கருதப்படுகிறது. சிறுவர்கள் இங்கு அம்பு எய்ததால இத்தலம் சிறுவர் அம்பு ஏடு என்று பெயர் பெற்று பின்னர் சிறுவாபுரி ஆனது. பசுமையான வயல்களை கடந்து கிராமத்தின் வடகிழக்கு மூலையில் அமைந்திருக்கிறது அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில். ஐந்து நிலைகளுடன் கம்பீரமாக திகழும் ராஜகோபுரம், உயர்ந்த கொடிமரம், மரகத பச்சை மயில் இவை இந்த கோயிலின் அழகுக்கு மணிமகுடம். கோயிலுக்குள் நுழைந்தவுடன் ராஜகணபதி, அருணாச்சலேஸ்வரர், அபீத குஜலாம்பாள், சூரியனார், நவக்கிரகங்கள், கால பைரவர் ஆகிய தெய்வங்களின் சந்நிதிகள் நம்மை வரவேற்கின்றன. ஆனால் இதுல மிக மிக விசேஷமானது மூலவரான பாலசுப்பிரமணியர். நான்கரை அடி உயரத்தில் நின்ற திருக்கோலத்திலே அபயம் தரும் கரத்துடன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இங்கு மூலவரை தவிர அனைத்து விக்கிரகங்களும் மரகத பச்சை கல்லால் ஆனவை. இப்படி ஒரு அற்புதத்தை வேறு எந்த கோயிலிலும் காண முடியாது. மகிழ மரம் இத்தலத்தின் விருட்சமாக திகழ்கிறது. திருக்கார்த்திகை, நவராத்திரி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற பண்டிகைகள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அருணகிரிநாதர் இந்த தலத்தை பற்றி திருப்புகழில் பாடியுள்ளார். சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமானே என அவர் பாடிய பாடல் இந்த முருகனின் மகிமையை உலகுக்கு உரைக்கின்றது. அருளாலே மகிழ்வாக எதிர்காண வரவேணும் உயர்த்தோளா வடிவேலா முருகேசா பெருமாளே என்று அவர் பாடிய வாக்கியம் இந்த திருப்புகழை மேலும் தனித்துவமாக்குகிறது. இந்த தலத்தின் புராணம் மனதை மயக்கும். திரேதாயுகத்தில் ராமர் அசுவமேத யாகத்திற்காக அனுப்பிய குதிரையை லவனும் குசனும் கட்டி போட்ட இடம் இதுவே. இறுதியில் தந்தையை அறியாமல் போர் புரிந்து பின்னர் பணிந்த தலம். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்யச் செல்லும் வழியில் இங்கு இளைப்பாறியதாகவும் இந்திரனுக்கு வீடு பேறு அளித்ததாகவும் ஸ்தல புராணம் கூறுகிறது. ஒருமுறை முருகம்மை என்ற பக்தை தன் கணவனால் கைகள் துண்டிக்கப்பட்ட போதும் முருகனின் நாமத்தை உச்சரித்தார். அவரின் பக்தியில் மனம் மகிழ்ந்த முருகன் அவருக்கு காட்சி தந்து கைகளை மீண்டும் இணைத்து அருளினார். இப்படி ஒரு அற்புதம் நிகழ்ந்த தலம் இது. வீடு, நிலம், வீட்டு மனை, பூமி சார்ந்த எந்த வேண்டுதலாக இருந்தாலும் ஆறு செவ்வாய்க்கிழமைகள் இங்கு வந்து மனமுருகி வேண்டினால் நிச்சயம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் அனுபவம். திருமணத் தடை, பிள்ளை பேறு, ஆரோக்கியம், எந்த பிரச்சனைக்கும் இங்கு தீர்வு கிடைக்கும். சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் சென்னையிலிருந்து முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் பயணித்து பச்சை வயல்களை கடந்து சிறுவாபுரி முருகனை தரிசிக்கலாம். காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோயில் திறந்திருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். வாருங்கள் அன்பர்களே, சிறுவாபுரி முருகனை மனதார வணங்கி உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். இவரை நினைத்தாலே மனதில் நிம்மதி, இவரை தரிசித்தால் வாழ்வில் வெற்றி. வடிவேலா முருகேசா பெருமாளே. சிறுவாபுரி முருகனின் அருளை பெற இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கருத்துக்களில் உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிருங்கள். முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த BuyMote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
மேலும் பல சிறப்பான கோயில்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய ஊர் சுத்துறோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் இறைவன் பார்த்துப்பார். அடுத்த ஒரு சிறப்பான கோயிலை பற்றிய வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.